எந்த ஊர் உங்களுக்கு?
அவனுக்கு மதுரை.
மதுரையா? சரி. இஸ்லாம்ங்கிறது வந்து அதுக்குன்னு சடங்கு சம்பிரதாயம்லாம் இல்லை. அடிப்படையான இரண்டு கொள்கைகளை நம்பணும். ஒன்று, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. நம்புறீங்களா?
நம்புறேன்.
சரி, அப்போ அல்லாஹ் ஒருத்தன் நம்பணும்.
ஒருத்தன்.
அந்த அல்லாஹை தவிர யாரையும் வணங்கக்கூடாது.
சரி.
சரியா? அது போக அல்லான்னா யாருங்கிற இலக்கணத்தோடு நம்பணும். அல்லாங்கிறவன் அவன் தனித்தவன், அவனுக்கு தாய் தந்தை இல்லை, அதனால கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை.
சரி. ம். சரி.
வருங்களா? அப்போ அல்லாஹ் என்பவனுக்கு வந்து எந்த விதமான சொந்த பந்தங்களும் இல்லாமல் தனித்தவன் இறைவன் அப்படின்னு நம்புறீங்களா?
நம்புறேன்.
அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு எந்த பலவீனமும் கிடையாது. அதாவது தூக்கம் இல்லை, சோர்வு இல்லை, மருதி இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை, முதுமை இல்லை, இப்படி என்னென்ன வீக்னஸ் இருக்குதோ எந்த பலவீனமும் இல்லாத ஒருத்தன் தான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் தான் நம்புறீங்களா?
நம்புறேன்.
சரி, அப்போ அந்த ஒரு இறைவனை தவிர வேற யாரையும் நான் வணங்க மாட்டேன். இது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து அந்த ஒரு இறைவன் என்பதை மனிதர்களுக்கு போதிப்பதற்காக மனிதர்களில் இருந்த சிலரை இறைவன் இருந்து அல்லாஹ் என்ன செய்வார்? தூதராக அனுப்புவார். அப்படி வந்த தூதர்களில் கடைசியாக வந்த தூதர் முகமது நபி.
முகமது நபி.
வணங்குதா? அவங்க என்ன நமக்கு சொல்கிறார்களோ அது அல்லாஹ்விடமிருந்து வாங்கிய செய்தி, மெசஞ்சர். அப்போ முகமது நபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நீ நம்பணும்.
நம்புறேன்.
தூதர் நம்பினா என்ன அதில் அர்த்தம்னு கேட்டால், அவங்கள அல்லாஹ்வாக ஆக்கிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாலேயே அல்லாஹ்ட்டிருந்து உள்ள செய்தியை வாங்கி தருவாங்க, அந்த அளவு தான் நான் வச்சுக்கிறணும். அதே நேரத்தில் வந்து அவங்க எந்த சொல்ல நமக்கு சொன்னாலும் அவங்களுடைய சொல்லு இல்லை, அது அல்லாஹ்வுடையது.
சரி.
அப்போ இப்படி தொழுவுங்கன்னு சொன்னார்களே ஆனால் அது இறைவன் சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வந்து அப்படி கட்டுப்பட்டு ஒபே பண்ணி என்ன செய்யணும், நம்ம நடக்கணும்.
நடக்கும்.
நடந்தால் தான் ரசூலுன்னு ஏற்றுக்கிறதுக்கு அர்த்தம். இது ரெண்டையும் நம்பிட்டீங்கன்னு சொன்னால், அதன்படி வாழ்க்கை அமைத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் ஆயிடுறீங்க. இது வந்து அரபியில் எதுக்கு அரபியில் சொல்லப்படுதுன்னு கேட்டால், அந்த மூலம் இருந்தால் தான் செதஞ்சு போகாமல் இருக்கும், இல்லாட்டி ஆள் ஆளுக்கு மாற்றிடுவாங்க. அதனால் அந்த மூலத்தை வந்து என்ன செய்யணும், அதை காப்பாற்றிட்டு வரணும். அந்த மூலத்தில் என்னடா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
சொல்லுது அல்லா லாயிலா இல்லல்லாஹு அசஹது அண்ணன் முகமன் அப்துஹு யுரசூல்.
இதுக்கு அர்த்தம் தமிழில் என்னன்னு கேட்டால், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள்
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அல்லாஹுடைய தூதர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முஸ்லீம் ஆயிட்டி, அவ்வளோதான். இது நீங்களாவது நாங்கள் சொல்லித்தர வேண்டியதில்லை, நீங்களாவே சொன்னாலும் முஸ்லீம் ஆயிடுவீங்க, சரியா? ஆனால் அது என்ன முறைன்னு உங்களுக்கு முறை தெரியாதனால சொல்லித்தரமே தவிர எங்களை சந்திக்காமல நீங்களாவது சொல்லிக்கிட்டு கூட இஸ்லாத்தில் சேர்ந்துடலாம். இஸ்லாத்துக்கு யாரும் என்ன இல்லை, தலைவர் கிடையாது, அது நீங்களா சேர்ந்துக்கிற வேண்டியதான். இது பேரும் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? என்ன பேர்?
முகமது இப்ராஹிம்.
அழகான பேர் ரெண்டுமே. முகமது அழகான பேர், இப்ராஹிமும் அழகான பேர். சரி, பாரக்கல்லா, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாம்.